தமிழகத்தின் தாவூத் என அழைக்கப்பட்டு வந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்த ரவுடி ஸ்ரீதர் தனபால் என்பவர் கம்போடியா நாட்டுக்கு தப்பியோடி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். நாற்பத்தைந்து வழக்குகளை கொண்ட ஸ்ரீதர் தனபாலை காவல்துறையினர் சல்லடை போட்டு தேடியது பழைய கதை. இப்படி இருக்க ஸ்ரீதர் தனபாலின் மரணத்திற்கு பிறகு நம்மில் யார் அடுத்த ஸ்ரீதர் என்ற போட்டி பிற ரவுடிகளிடையே உண்டானது. மார்க்கெட் பகுதிகளில் வசூல் செய்து வந்த பொய்யாக்குளம் தியாகு மற்றும் வசூல்ராஜா ஆகியோருக்கு கடுமையான போட்டி இருந்தது. இருவருமே ரவுடி ஸ்ரீதர் தனபாலுக்கு கரங்களாக விளங்கினர். இவர்களில் வசூல்ராஜா என்பவர்தான் தற்போது நாட்டு வெடிகுண்டு வீசி வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். கமலஹாசனின் வசூல்ராஜா திரைப்படம் வெளியான சமயத்தில் ஊரில் பணத்தை வட்டிக்கு விட்டு வசூல் செய்து வந்த ராஜா வசூல் ராஜாவாக அறியப்பட்டார். பணத்தை வசூல் செய்வதற்கு மிரட்டுவது, தாக்குவது என சிறு சிறு குற்றங்கள் செய்து வந்தவர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜோசப் மற்றும் அவரது நண்பர் என இரண்டு பேரை போட்டு தள்ளியதிலிருந்து காவல்துறையினரின் கவனத்தை பெற்றார் வசூல் ராஜா. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு பொய்யாக்குளம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ராஜா என்பவரை வெட்டி கொலை செய்ததால் வசூல் ராஜாவின் பெயர் மக்களிடையே பதற்றத்தை கொடுத்தது. வசூல் ராஜாவை பொறுத்தவரை ஒருவரை தீர்த்து கட்டுவதென்றால் முதலில் சம்பந்தப்பட்டவருக்கு நெருக்கமானவர்களை விலைக்கு வாங்கி விடுவாராம். பணத்தை காட்டி அவர்களுடன் நட்பை வளர்த்து கொண்டு பின்னர் சொன்ன தேதியில் அவர்களை வைத்தே குறி வைத்தவரை போதையில் முழுக செய்து விடுவார். பின்னர் தன் சகாக்களுடன் சம்பவ இடத்தை அடையும் வசூல் ராஜா போதையில் கிடந்தவரை சம்பவம் செய்துவிட்டு எஸ்கேப் ஆகி விடுவாராம். இவ்வாறு காஞ்சிபுரம் நகரையே தெரிக்கவிட்ட வசூல் ராஜா கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருந்தி வாழ்வதற்கு முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்காக அவர் மீது இருந்த அனைத்து வழக்குகளையும் முடிப்பதிலேயே கவனம் செலுத்தி வந்தார். இந்நிலையில் மார்ச் பதினொன்றாம் தேதி அன்று வசூல் ராஜா அவரது வீடு இருந்த திருக்காளிமேடு பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக ஐந்து பேர் கொண்ட மர்ம கும்பல் வசூல் ராஜா மீது நாட்டு வெடிகுண்டுகளை வீசியது. இதில் நிலை தடுமாறி போகவே மின்னல் வேகத்தில் விரைந்த கும்பல் வசூல் ராஜாவை செதில் செதிலாக வெட்டி வீசியது. குற்ற வழக்குகளிலிருந்து திருந்தி வாழ்வதாய் கூறப்பட்ட நிலையில் ரவுடி கொலை செய்யப்பட்டிருப்பது காவல்துறையினருக்கு பல்வேறு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து காஞ்சிபுரம் போலீசார் தீவிர விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். கொலையாளிகள் தப்பி சென்ற சிசிடிவி காட்சி வெளியானதால் விரைவில் குற்றவாளிகள் பிடிபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் விஜயனுடன் சக்தி.